ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோன்னா, நம்மளோட வரலட்சுமி பூஜை வருது இல்லையா? நம்ம வரலட்சுமி பூஜைக்காக நான் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன், பொருட்கள். அதோட வீட்டுக்கு தேவையானதும் பார்த்து வாங்கியிருக்கேன். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மேட் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த மேட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் எப்படியும் நல்ல நாள் பூஜை டைமில் கோலம் வந்து நம்ம கலர் பவுட்ரு வச்சு போட்டுடுறோம். வீட்டுக்குள்ளே கோலம் வந்து போட முடியல, ஏன்னா பசங்க மிதிச்சிட்டு வந்துடுறாங்க. கோலம் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே கோலம் இருக்காது எங்கள் பசங்கக்கிட்ட. ஸோ அதனால் இந்த மேட் வந்து வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அழகாக பூலியே போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதில் என்ன ஒன்றுன்னா, இந்த ஒயிட் வருது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் எனக்கு வந்து எங்கே அழுக்காயிடுமோ அப்படின்னு தோணுது. அது கொஞ்சம் நான் பார்த்து வாங்கியிருக்கலாம். ஆனால் அது நான் ஒயிட் வர்றதை கவனிக்கவே இல்லை, வாங்கிட்டேன். இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இந்த தோரணம் மாதிரி இந்த ஃபெஸ்டிவல் டைம் பூஜை டைம்லலாம் வீட்டில் அழகாக அலங்கரிக்க யூஸ் பண்ணுவாங்க. இதை ஆல்ரெடி நான் கொஞ்சம் வச்சுருந்தேன் வீட்டில் வாங்கி, பத்தலைன்றதுக்காக இப்போ பூஜைக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். அதில் வந்து மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லோ ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து எல்லோவும் ரெட்டும் கலந்த மாதிரி, அடுத்து அதே ரெட்டு கலந்து ரெட்டும் மூணு இது உள்ள வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பத்து பத்து ஒரு ஒரு கலர்லேயும் பத்து செட்டு அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த பூஜைக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்காக இந்த தட்டு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுலேயும் அந்த தட்டில் உள்ளே போட்டிருக்கீங்கள அந்த டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எந்த ஒரு கீறல்லாம் இல்லை, அந்த ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது, சாஃப்டாக நல்லா இருந்தது. ஸோ நான் பிடிச்சி வாங்கியிருக்கேன் இந்த தட்டு. இந்த மாதிரி ஒரு பதினோரு தட்டு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீதி தட்டெல்லாம் இங்கே பாருங்கள், கவரில் போட்டிருக்கு, நல்லா இருக்குது பார்க்க. ஸோ சுமங்கலி வருவாங்க இல்லையா, வரலட்சுமி நோம்பப்போ ஈவினிங் சுமங்கலி பதினோரு பேருக்கு வச்சு தர அந்த தட்டோடு சேர்த்து இந்த குங்குமச்சிமிழ் மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக டிசைன் நல்லா இருக்கவே இந்த வாட்டி குங்குமச்சிமிழ் இந்த மாதிரி தரலாம், ஒன்றுத்தில் வந்து குங்குமம் இன்னொன்றுத்தில் வந்து மஞ்சள் போட்டு தரலாம் அப்படின்றதுக்காக நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள் நல்லா இருக்கான்னு. கலசம் மாதிரி ஒரு டிசைனும் விநாயகர் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு டிசைனும் இருக்குது. கலசத்துலேயே வந்து ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட்டு அந்த மாதிரி இருக்குது. அந்த மூடி வருது இல்லையா, மூடி அது பார்த்திங்களா, விநாயகர் இதில் கூட அந்த மஞ்சள் குங்குமம் போடுறோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஸ்டோன் வச்ச மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் கலந்து வருது. இதுவும் நான் ஒரு பதினோரு செட்டு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வர சுமங்கலிக்காக வச்சு தர்றதுக்காக. ஸோ இது மெயின் இல்லையா, என்னன்னாலும் குங்குமச்சிமிழ் நிறைய பேர் பூஜை ரூம்லலாம் வச்சு யூஸ் பண்ணுவாங்க, அதனால் நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுமங்கலிக்கு வளையல், கண்ணாடி வளையல் வாங்கியிருக்கேன். இது நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேஃபாக சூப்பராக வந்திருக்கு, ஒரு வளையல் கூட உடையல, நல்லா வந்திருக்கு பார்த்திங்களா.
இது இது இந்த செட்டோடு சேர்த்து இன்னொரு பாக்ஸும் இருக்குது, அது நான் வீடியோவில் காட்டல. ஸோ சுமங்கலிக்காக ஒரு ஒரு கலர் செட்டு வந்து நம்ம அந்த தாம்பூலத்தில் வந்து வச்சு தரலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். இந்த வாட்டி இந்த கண்ணாடி வளையல் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெல்வெட்டு போட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது. அதோடு வந்து ப்ளவுஸ் வாங்கியிருக்கேன். ப்ளவுஸ் பீட்டு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வச்சு கொடுக்கறதுக்காக. இந்த ப்ளவுஸ் பீட் பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் பண்ணது பன்னெண்டு செட்டு, ஓகே வந்துருச்சு. ஆனால் அந்த பன்னெண்டு செட்டில் பார்த்திங்கன்னா பிளாக்கும் இருக்கும். இதில் பிளாக் அண்ட் ஒயிட்டு ரெண்டு கலர் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ இந்த பிளாக்கும் ஒயிட்டும் தரக்கூடாது இல்லையா சுமங்கலிக்கு. ஸோ அது ரெண்டு மட்டும் எடுத்துகிட்டு நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு தனியாக கடையில் போய் வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், மொத்தம் வந்து இதில் ஒரு பன்னெண்டு இருக்கும் ப்ளவுஸ் பிட்டு. சுமங்கலிக்கு நம்ம எது தரமோ இல்லையோ மெயினாக சொல்லுவாங்க ப்ளவுஸ் பிட் வந்து கண்டிப்பாக வச்சு தரணும்னு. நானும் வருஷம் வருஷம் இந்த ரிட்டன் கிஃப்டெல்லாம் ஸ்டார்டிங்கில் தராமல் தான் இருந்தேன். ஆனால் ப்ளவுஸ் பிட்டு கண்டிப்பாக வச்சு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் நம்ம கொஞ்சம் ரிட்டன் கிஃப்ட்டும் சேர்த்து தருவோம். எப்படி இருக்குது அது பார்த்திங்கன்னா பிளாக்கும் ஒயிட்டும் அதில் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தாலி கயிறும் மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டும் வாங்கியிருக்கேன் சுமங்கலிக்கு வெ வெத்தலை பாக்கில் வச்சு தர்றதுக்காக. அந்த தாலி கயிறு பார்த்திங்கன்னா இந்த கையிலேயே நெய்வாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி நான் தனியாக ஒரு பேப்பரில் காட்டுற தாலி கயிறு நம்மளோட வரலட்சுமிக்காக வாங்கியிருக்கேன் தனியாக ஒன்று. மீதி இது வந்து பதினோரு செட்டு வாங்கியிருக்கேன். அதோட குங்குமம் மஞ்சள் அதுவும் பதினோரு செட்டு வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, தனியாக கவர் பண்ண மாதிரி வருது, இந்த செட்டும் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து வெறும் அந்த பதினோரு பேர் தான் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. எக்ஸ்ட்ரா யாருனா வருவாங்க இல்லையா, அவங்கள வந்து வெறும் கையோடு அனுப்பக்கூடாது. ஸோ அவங்களுக்கும் தாம்பூலம் தரணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பேக்கிங் பேக்கிங் பண்ணுவாங்க இல்லையா, ரிட்டன் கிஃப்ட் பேக்கிங்க்காக இந்த துணி நான் வாங்கியிருக்கேன். இந்த துணியோடு சேர்த்து ரிப்பன் மாதிரி இது பார்த்திங்களா ஆரஞ்சு கலர், அது ரிப்பன் வாங்கியிருக்கேன். இது எப்படி பேக் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வரலட்சுமி பூஜைக்காக வாங்கியிருக்கேன், இல்லை வீட்டுக்காக வாங்கியிருக்கேன். மொத்தமாக இந்த ஐட்டம்ஸ் தான். நான் எப்படி பேக் பண்ணியிருக்கிறேன்றதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.